வணக்கம். விடுதலை இராசேந்திரன். congress கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையை modi முஸ்லீம் லீக் மற்றும் இடதுசாரி சிந்தனைகளின் மறுபதிப்பாக வந்திருக்கிறது என்று உத்தரப்பிரதேசத்தில் நேற்று அவர் பேசியிருக்கிறார். இதன் மூலம் தன்னுடைய மத வெறுப்பை அவர் வெளிப்படையாக அடையாளம் காட்டியிருக்கிறார். மோடியினுடைய கருத்துப்படி இடதுசாரி சிந்தனைகளும் முஸ்லிம்களுக்கு உரிமைகளை வழங்குவதும் மிகப்பெரிய ஒரு தேச குற்றம். அவர்களுடைய பாஜகவினுடைய கொள்கை முஸ்லிம் வெறுப்பு, அதாவது ஆர்எஸ்எஸ் தத்துவத்தை அமுல்படுத்துவது, அதானி அம்பானிகளின் நலன் பயக்கின்ற அவர்கள் சுரண்டலுக்கு வழிவகுக்கக்கூடிய கொள்கைகளை உருவாக்குவது. இதற்கு நேர்மாறாக முஸ்லீம் லீக் அஜெண்டா, இடதுசாரி தத்துவம் இருக்கிறது. இதைத்தான் modi தன்னுடைய பேச்சின் மூலம் வெளிப்படுத்தி இருக்கிறார். அனைத்து மக்களுக்கும் பிரதிநிதியாக இருக்க வேண்டிய ஒருவர் இப்படி ஒரு சமூகத்தை மட்டும் தனிமைப்படுத்தி விமர்சிப்பது, மதத்தை வைத்து அரசியல் பிரச்சாரம் செய்வது எந்த வகையிலே நியாயம் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மற்றொரு பிரச்ச கருத்தை அவர் சொல்லியிருக்கிறார். மூன்றாவது முறை தாங்கள் ஆட்சி எடுத்ததற்கு பிறகு முதல் நூறு நாட்கள் ஊழல் ஒழிப்பு நடவடிக்கைகளில் கவனம் செலுத்துவோம் என்று சொல்லுகிறார். அதாவது கடந்த பத்தாண்டு காலமாக இவர்கள் என்னென்ன ஊழல்களை இவர்கள் செய்தார்களோ அந்த ஊழல்களை ஒழிப்பதற்கு முதல் நூறு நாட்களை பயன்படுத்துவோம் என்று இவர் சொல்லுகிறாரா? இவருடைய ஊழல்கள் தான் இப்போது வண்டி வண்டியாக வந்து கொண்டிருக்கிறது. சிஏஜி அம்பலப்படுத்திய ஊழல், தேர்தல் பத்திரம் வழியாக வெளி வெளியான ஒரு ஊழல், அம்பானி அதானிக்கு சலுகைகள் தந்த ஊழல், நஷ்டம் நஷ்டமடைந்த கம்பெனிகளிடம் கூட தேர்தல் நிதி வசூலித்த ஊழல், இன்று ஏராளமான ஊழல் பட்டியல் இன்றைக்கு வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஊழல்வாதிகளை தங்கள் கட்சியில் சேர்த்துக்கொண்டு அவர்கள் மீது போடப்பட்ட வழக்குகளை எல்லாம் திரும்ப பெற்று தங்களுடைய வாஷிங் மிஷினில் போட்டால் ஊழல் கரைகளை எல்லாம் நாங்கள் அகற்றி விடுவோம் என்ற கொள்கையை modi பின்பற்றி வருவதையும் இப்போது நாட்டுக்கு அம்பலமாகிக் கொண்டிருக்கிறது. congress கட்சி தேர்தல் அறிக்கை என்ன சொல்கிறது? சமூக நீதியை பேசுகிறது, மாநில உரிமையை பேசுகிறது, modi கொண்டு வந்த அடக்குமுறை ஒடுக்குமுறை சட்டங்களை ரத்து செய்வோம் என்று கூறுகிறது. இவைகளில் என்ன குற்றம் இருக்கிறது? இந்த கருத்துக்கள் எல்லாம் ஒரு காலத்தில் modi முதலமைச்சராக இருந்தபோது குஜராத்தில் பேசியதுதான். ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு மார்ச் ஒன்றாம் தேதி இந்தூரில் நடந்த ஒரு கருத்தரங்கில் பேசிய modi, மாநிலங்களுக்கு அதிக அதிகாரங்கள் வழங்கப்பட வேண்டும், சர்க்காரியா கமிஷனுடைய பரிந்துரைகள் அமல்படுத்த வேண்டும் என்று அவர் கூறினார். தேசிய தீவிரவாத தடுப்பு என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வரக்கூடாது, இது மத்திய உளவுத்துறை மாநிலங்களுடைய மாநிலங்கள் மீது அதிகாரம் செலுத்துகிறது என்று அவர் அதிலே பேசினார். மற்றொன்று, நீதிபதி மதன் மோகன் புஞ்ச் தலைமையில் நியமிக்கப்பட்ட பரிந்துரையை, அந்த ஆணையத்தின் பரிந்துரையை ஏற்று ஆளுநர்களாக நியமிக்கப்படுகின்றவர்கள் அரசியல்வாதிகளாக இருக்கக்கூடாது என்று முதலமைச்சராக இருந்தபோது பேசியவர் தான் இந்த modi. குஜராத் மாநிலத்தினுடைய ஆளுநராக இருந்த ஒரு பெண்மணி தான் கொண்டு வந்த உள்ளாட்சியில் ஐம்பது சதவீத பெண்களுக்கான இடஒதுக்கீட்டை அதற்கு ஒப்புதல் தருவதற்கு அவர் மறுக்கிறார் என்று அவர் பகிரங்கமாக குற்றம் சாட்டினார். கமலா பெனிவால் என்று சொல்லப்படுகிற ஒரு பெரும் ஆளுநர் modi ஆட்சியின் போது ஆளுநராக இருந்தார். அப்போது முதல்வருக்கும் அந்த ஆளுநருக்கும் இடையே மோதல்கள் ஏற்பட்டன. அதில் ஒன்றுதான் இந்த ஐம்பது சதவீத ஒதுக்கீடு மசோதாவுக்கு ஒப்புதல் தர மறுத்ததாகும். இதை கண்டித்து ஒரு பெண் ஆளுநர் எப்படி பெண்களுக்கான உரிமைகளை மறுக்க முடியும் என்று கேட்டவர் தான் modi. இப்போது பெண்களுக்கான உரிமைகளைத்தான் congress கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையும் பேசுகிறது. ஆக தான் ஒரு காலத்தில் பேசிய கொள்கைகளையே இன்று congress கட்சி தேர்தல் அறிக்கையில் கொண்டு வந்தாலும் இன்றைய கருத்துக்களை மாற்றிக்கொண்டு இது முஸ்லீம் லீக்கினுடைய அறிக்கையாக, இடதுசாரிகள் அறிக்கையாக இருக்கிறது என்று modi கூறுவதன் மூலம் தன்னுடைய மத வெறியையும் பிற்போக்கு கொள்கையையும் நாட்டு மக்களுக்கு இவர் அம்பலப்படுத்தி இருக்கிறார். சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.